சார் இது பார்த்தீங்கன்னா அப்படியே காஞ்சிபுரம் போகிறது ரோடு. இது இது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் போகிற ரூட்டு.
ஏய் சாமி எவ்வளோ அரைக்கணுமா?
இது நம்ம சைட்டுக்கு போகிற ச ரூட்டுங்க.
அரைக்கிறாங்களாப்பா?
மேடம் இந்த ஃபீல்டு தான் மேடம், இருபத்தஞ்சி சென்ட்டு. இந்த நீட்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் என்னாண்ட கைனில் வளர்ந்துருக்கு, என்னாண்ட கைனில் நம்ம அழகு சொல்ல அளந்து கல் போட்டுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. இப்போத்தி பார்த்தீங்கன்னா நெல் பயிர் நட இது போட்டிருக்காங்க, விதை போட்டிருக்காங்க. ஊர் ஓட்டின மாதிரியே சைட்டு. பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டும் வீடு தான். நீங்கள் வாங்கி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இடம் சைட்டு எதிர்க்க வீடு, அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுங்க தான். வீடுங்க தான் மேடம். ஃபீல்டு வந்து இந்த இடம். இந்த இந்த ஃபீல்டு தான். அப்படியே பாக்ஸ் போல் இருக்குது பாருங்கள். இது அப்படியே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிடும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் மெயின் ரோடு வரும். இந்த ஏரியாவுக்கும் பஸ் ரூட்டு தான் மேடம், வில்லேஜ் பஸ் வரும். ஊர் பார்த்தீங்கன்னா உச்சிக்குழுமோடு.